ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் என்ன பார்த்துருக்கீங்கன்னா, ஒரு பிரியாணி செய்ய போகிறேன். ப்ரான் பிரியாணி கேட்டிருந்தா பாப்பா, அதனால் இன்றைக்கி வந்து நான் ப்ரான் பிரியாணி எப்படி செய்கிறேன் என்னோடய ஸ்டைல்லன்றது நான் உங்களுக்கு ஜஸ்ட் வியூ பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் என் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா, என்னோடய சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு டக்குன்னு வந்துடும். ஓகே, நான் எப்படி செய்கிறேன்றதை அப்படி பாருங்கள். நான் வந்து எறா க்ளீன் பண்ணலன்றதுனால நான் எறா க்ளீன் பண்ணுறேன். பாப்பாவுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு சும்மா வதக்கிக்கிட்டு எல்லாமே இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு செய்ய சொல்லியிருந்தேன். அவளுக்கு கொஞ்சம் பயம்தான், குட்டி பாப்பா தான். ஸோ அதனால் அந்த அம்மா வந்து ஜஸ்ட் வதக்க மட்டும் செஞ்சாங்க. எல்லாமே மசாலாஸ் எல்லாமே நான் எடுத்து வச்சுருந்தேன். பிரியாணி மசாலாலாம் நான் ஆட் பண்ண மாட்டேன். நான் எப்படி செய்கிறேன்றதை பாருங்கள். ஜஸ்ட் நான் எனக்கு பிடிச்ச ஒரு பாட்டு என்னோடய செல்லக்குட்டி என்னோடய மகளுக்காக நான் பாடுறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். வாங்க பாட்டுக்கு போகலாம்.
கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, கலந்தாட கை கோர்க்கும் நேரம், கண்ணோரம் ஆனந்த ஈரம், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா, நீ பாடம்மா. கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, பூந்தேரிலே நீயாடவே உண்டான அன்பே ஒரு ராஜாங்கம், ராஜாங்கமே ஆனந்தமே, நம் வீடு இங்கே ஒரு சங்கீதம், மாணி உன் வார்த்தை ரீங்காரம், மலரே என் நெஞ்சில் நின்றாடும், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா, நீ பாடம்மா. கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, தாயன்பிற்கு ஈடேதம்மா, ஆகாயம் கூட அது போதாது, தாய் போல யார் வந்தாலுமே உன் தாயை போலே அது ஆகாது. என் மூச்சில் வாழும் புல்லாங்குழல், உன் பேச்சு நாளும் செந்தேன் குழல். முத்தி என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா, நீ பாடம்மா. கற்பூர பொம்மை ஒன்று, கைவீசும் தென்றல் ஒன்று. கற்பூர பொம்மை ஒன்று, கைவீசும் தென்றல் ஒன்று, கலந்தாட கை கோர்க்கும் நேரம், கண்ணோரம் ஆனந்த ஈரம். முத்தியின் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா, நீ பாடம்மா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. பிரியாணியும் என்னுடைய பாட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ப்ளீஸ். ஃபுல்லாக வாட்ச் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ கொத்தமல்லி லீஃப் மேலே ஆட் பண்ணிக்க போகிறோம். நல்லாவே எறா பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. பக்கத்தில் எறா ஃப்ரை ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான். யாரெல்லாம் சாப்பிட வரீங்க எல்லோரும் சாப்பிட வாங்க. நாங்கள் சாப்பிட போகிறோம். ஒரு ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் பிரியாணி, அப்புறம் எறா ஃப்ரை. அதுக்கப்புறம் இதை ஃபஸ்ட் டைம் நான் வந்து எறா ஃப்ரை இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன், தனியாக ஃப்ரை பண்ணது. இல்லைன்னா அதுக்கு முன்னாடிலாம் தொக்கு மாதிரி தான் வைப்பேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம், ஆனால் சூப்பராக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆனியன் ரைத்தா. அவ்வளோதான் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். ஓகே, நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Take care all. Bye friends.